Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் 24ஆம் தேதி மாலை நிலவரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது, விலை அதிகரித்து காணப்படுதா இல்லை விலை குறைய ஏதேனும் வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வந்து ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் குறைஞ்சி 22 கேரட் ஆபரண தங்கம் 10,600 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையில் மாற்றம் ஏதும் இல்லாமல் 150 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச அளவில் பெரிய அளவில் மாற்றம் ஏதும் இல்லாமல் சின்ன அப் அண்ட் டவுன் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இந்திய ரூபாயினோட மதிப்பு, அதாவது யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்துட்டு நமக்கு ஒரு 5 பைசா மட்டும் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது தங்கத்தோட விலை இப்போதைய நிலவரப்படி பெரிய மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 30 ரூபாய்க்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா, வெள்ளியோட விலையும் சர்வதேச அளவில் வந்துட்டு பெரிய அளவில் மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பு ஒரு 5 பைசா மட்டும் தான் வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. அப்படிங்கிறதுனால இப்போது நிலவரப்படி வெள்ளியோட விலையும் மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதே 150 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. ஸோ இப்போதைய நிலவரப்படி சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டிலையுமே பெரிய மாற்றம் ஏதும் இல்லாமல் தான் இருக்குது. Thank you.